அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 67 ஐ பார்ப்போம். இப்பாடலில் எம் ஐயன் கல்கிநாதனின் வாழ்வில் நடந்த சில சம்பவங்களை குறிப்பிடுகிறார் சித்தர். இவ்வுலகை ஆள வரும் கல்கிநாதனின் 15வது வயதில் பரந்தாமன் என்ற கிருஷ்ணன் கோவிலுக்கு பூசை செய்வதற்காக தினமும் பன்னீர் பூ மாலை கட்டி கொண்டு போய் கொடுப்பாராம். 15வது வயது என்றால் பள்ளிக்கூடம் கொண்டிருக்கும் வயது. அவ்வாறு பள்ளி செல்லும் நேரம் தவிர கோவிலுக்கு சேவை செய்தது வழக்கமாயிருக்கலாம். அப்படி ஒரு நாள் மிதிவண்டி என்ற சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த பரிமோதி என்கிறார் சித்தர். பரி என்றால் குதிரை வண்டி என்றும் எடுத்துக் கொள்ளலாம். குதிரை போன்று வேகமாகச் சென்ற டெம்போ அல்லது லாரியா இருக்கலாம். அப்படி அந்த வண்டியை இவர் சைக்கிளில் கடந்து செல்லும் போது தவறி கீழே விழுந்ததில் அந்த வண்டியில் நீட்டிக்கொண்டிருந்த கம்பி குத்தி இவரது தொடையில் காயம் ஏற்பட்டு அது தழும்பாக இருப்பதை சித்தர் கண்டதாகவும் கல்கிநாதனின் இடது கால் தொடை என்பதையும் தனது ஞான திருஷ்டியில் கண்டுகொண்டதாக சித்தர் சொல்கிறார். அதற்கடுத்து 40இன் நடுவே என்றால் 40இல் பாதி 20. கல்கிநாதனின் 20வது வயதில் நெய்தல் நிலமான கடற்கரை சூழ்ந்த நகரத்தின் நெடுஞ்சாலை ஒன்றில் பரி ஓட்டும் போது என்று சொல்கிறார். பரி என்றால் குதிரை, குதிரையின் வேகம் ஒத்த பைக்காக இருக்கலாம். அதில் சென்று கொண்டிருந்த போது கயவர்கள் சூழ்ச்சி செய்ததால் இவர் கீழே விழுந்து அந்த சாலையில் இருந்த கல்வெட்டி அந்த காயமானது ஒரு விரல் அகலத்தில் கல்கிநாதனுடைய தாடையின் நடுவே, அதாவது தாடிக்குள் நடுவில் அந்த தழும்பு இருப்பதை உண்மை தனக்கு சொல்வதாக அறம்பாடி சித்தர் சொல்கிறார். அந்த காவிய தலைவனான கல்கிநாதன் வரும் வேளை இந்த மாநிலம் முழுவதும் எதிரிகளால் ஏவிவிட்ட வினைகள் எல்லாம் எந்த தடையும் இல்லாமல் முற்றிலுமாக அழிந்துவிடும். உறுதியாகச் சொல்கிறார் சித்தர். அவதாரம் வெளிப்படும் போது எப்படிப்பட்ட பாவியும் மீளப்போவதில்லை. பக்தியில் சிறந்த மெய்யோர்கள் வீழ்ந்து போவதும் இல்லை. பாதகர்கள் ஏவிய வினைகள் எல்லாம் படுதோல்வியில் முடிந்துவிடும். நல்லோர்கள் அனைவரும் நிமிர்ந்து நிற்பது என் அகக்கண்ணால் கண்டேன் என்கிறார் சித்தர். மூன்று உப்பு கடல்களும் சங்கமிக்கும் வங்கக் கடலோரம் நம்மை காத்து நிற்கும் தென்முனையின் சொந்தக்காரி கற்பகம் அன்னை பகவதி தாய் நின்றுலாவும் தென்முனையில் நம் முன்னோர்கள் எல்லாம் அங்கு சுற்றி நிற்பதை என் மூதறிவே எனக்கு சொல்ல தித்திக்கும் திருமுகனான கல்கிநாதனை காண அத்திசை நோக்கி கைகூப்பி தொழுகிறேன். பொன்னை போன்றவனே விரைவில் வருக, நான் புண்ணியம் புரிந்தேன், சீக்கிரம் வருக என்று கல்கிநாதனை வரவேற்கிறார் அறம்பாடி சித்தர். வானில் உள்ள நட்சத்திரங்களை தன்னிடமுள்ள அன்பு என்ற அஸ்திரத்தால் அம்பெய்து கீழே வீழ்த்தும் திறன் கொண்ட கல்கிநாதன் உண்மையின் நட்புக்கு இலக்கணமானவன். அப்படி அனைத்து வரங்களும் கொண்ட இவனுக்கு இப்பூமியில் வாழும்போது எள்ளளவும் கையில் பணமும் இல்லை, பொன்னும் இல்லை, பொருளும் இல்லை. இம்மையிலே அவன் சொந்தத்தில் எந்த மனையும் நிலமும் இல்லமும் இல்லாத நிலையில் வாழ்கிறான். ஏழ்மையே அவனுடைய சொத்தாக இருக்கிறது. எம் ஐயனின் உடைமை என்று சொல்ல ஊசி ஊன்றுவதற்கு கூட சொந்தமாக நிலமும் இல்லை, புலமும் இல்லை. இந்த மெய்யனின் மெய்யிலே உடுத்துவதற்கு கசக்கி கட்ட வேறு ஏதும் இல்லை. கை காசு ஒரு சொச்சமும் இல்லை. எல்லாம் இறைவனுடையது என்று சொல்லும் இவ்வுலகம் தன்னுடையது என்று சொல்லிக்கொள்ள ஏதுமற்ற பஞ்சப்பராரி போன்ற வாழ்க்கை கல்கிநாதனுடையது என்று அவனது ஏழ்மை நிலையை சொல்லுகிறார் சித்தர். இம்மண்ணுலக உயிர்களை காப்பதற்காக மேலிருந்து கீழே இறங்கி வந்தவனுக்கு ஈரேழ் 14 உலகமும் சொந்தம் என்றாலும் இப்பூமியில் அவனுக்கென்று சொல்ல ஒன்றுமில்லையே என்று கண்ணீர் வடிப்பதாகச் சொல்லுகிறார் சித்தர். எது எப்படி ஆயினும் அவன் வெளிவரும் அந்த பொன்னாளில் இருள் சூழ்ந்து கிடக்கும் இந்த உலகில் சூரியனாக ஒளிவிட்டு பிரகாசிப்பான் கல்கிநாதன். அவன் வெளிவரும்போது நல்லோரெல்லாம் எங்களை காப்பதற்காக வந்துவிட்டாயா என்று மண்ணில் விழுந்து மண்டியிட்டு வணங்குவதை கண்டதாக சொல்லுகிறார். விண்ணில் உள்ள அனைத்து தேவர்களும் பூலோகத்தை காக்க இவனை பணிந்து அனுப்பியதாகவும், இம்மண்ணுலகம் வினைமுற்றி இங்கு வாழ் மக்கள் எல்லாம் துன்பத்தால் உழல்வதைச் சீராக்கி மீட்க இவனே தகுந்தவன் என்று இவன் காலடி இப்பூமியில் பதிய வேண்டி தவம் இருப்பவர்கள் காத்திருக்க, அவர்களது வேண்டுகோளை நெடுங்கால தவத்தை நிறைவேற்ற கைலை வாழ் சிவபெருமானும் அவன் கரம் பிடித்த உலக அன்னை உமையாளும் இப்பூமியை தன் மகனான கல்கிநாதனுக்கு உயில் எழுதி கொடுத்த வண்ணம் மேலுலகத்தில் நடந்த தீர்ப்பை ஞானக்கண் அறிந்தோர் தெரிந்து கொள்வார்கள். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 68 ஐ பார்ப்போம். கலப்படமற்ற சுத்த தங்கம் ஒருபோதும் கருக்காது. இப்பூ உலகில் பிறந்து வந்த மனிதர்களின் பாழுடலின் இளமை நிலைக்காது. யானையின் பால் ஒருபோதும் தன் சுவை இழக்காது. இப்படி இப்பிறவி சாஸ்வதம் இல்லை என்று தெரிந்தும், எதுவுமே நிலையற்றது என்று தெரிந்தும், தங்கள் உடலை வைரம் போல் பேணி காத்தும் ஒரு நாள் தீக்கிரையாகி சாம்பலாகி போகும் இந்த உடல் என்பதை தகுந்த நேரத்தில் மனித மனமே நீ தெளிந்து புரிந்து இறைவனடி சேர்ந்து முக்திக்குரிய வழியை கண்டறிந்து மீள சொல்கிறார் அறம்பாடி சித்தர். நீசக்கரம் நிறைந்த இவ்வுலகில் நேசக்கரங்கள் எதுவும் உண்மையில்லை என்று உணர்த்துகிறார் சித்தர். எல்லாம் நீசக்கரங்களாகி விரைந்து மாறிடுமே. மனிதர்கள் தரும் மருந்தும் மேலுலக நல்வாழ்வு அடைய ஒன்றுக்கும் உதவாது. மாமருந்தெனும் ஞான வழி சென்றால் மட்டுமே மீண்டும் பிறவா மேலுலக வாழ்வு கிடைக்கும். அதற்கு அந்த தேன் அமுதை பருக நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்கிறார் சித்தர். அந்த தேனமுதை தர வல்ல நாயகன் கல்கிநாதன் பிறந்த இடத்தை சொல்கிறார் சித்தர். உலகின் மையப்பகுதி என்று நம் முன்னோர்கள் சொல்லிச் சென்றதோடு மட்டுமல்லாமல் கட்டிடக்கலையிலும் விற்பன்னர்களாக திகழ்ந்த நம் முன்னோர்கள் கட்டி வைத்த தில்லைவாழ் நகரில் அமைந்துள்ள சிதம்பரம் கோவிலை இக்காலத்து விஞ்ஞானிகளும் வியந்து பார்க்கும் நிலையில் நம் தமிழ்நாடு இருக்கிறது. அந்த தீர்த்தகரை என்ற புனித தலமான தில்லை மாநகருக்கு தென்மேற்கே ஏழைந்து காதம் நிலம் கடந்து முல்லைக்கு பேர் போன முப்பாட்டன் புலம் தாண்டி முன்னறிந்த சேரன் எல்லைப்புறத்தில் திருமால் துயில் கலைத்து பீரிட்டோடும் வட்டாற்றின் தெற்கில் இப்பெருமான் இறங்கும் பொற்தலம் தென்பட்டது. என் கண்ணில் ஒரு மையக்கோடெடுத்த மான்கோடிடையில் இவன் விரியும் வனம் இருக்கும் என விண்ணறிய வாக்குரைத்தேன் என்கிறார் அறம்பாடி சித்தர். தில்லை மாநகருக்கு தென்மேற்கு திசையில் ஏழைந்து காதம் நிலம் கடந்து என்றால் 75 காத தூரம். ஒரு காதம் 16 கிலோமீட்டர்.
75 முறை 16 சமம் 1200 கிலோ மீட்டர் தொலைவில் முல்லைக்கு பேர் போன என்றால் காடும் காடு சார்ந்த இடமுமான நம் முப்பாட்டன் புலம் தாண்டி என்றால் பாண்டிய நாட்டை அடுத்து அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த சேரர்களுடைய எல்லைப்புறமான சிவனாரின் ஆதி நிலமான குமரி கண்டத்தில் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமால் துயில் களைந்து கோவிலில் பக்தர்களுக்கு அருள் வழங்கி கோவில் கொண்டிருக்கும் பெரும் கால்வாய் என்று சொல்லும் நதி ஓடும் தெற்கு பகுதியில் கல்கிநாதன் பிறப்பெடுப்பான். அந்த பொற்தளம் ஆதியில் மான்கள் ஓடி விளையாடிய வனமாக இருந்தது என்பதை விண்ணவர்கள் அறிய நாட்டு மக்களுக்குச் சொல்கிறேன் என்கிறார் சித்தர். இதை நான் அறிந்து கொண்டதால் நான் இறக்கும் தருணம் வந்தாலும் தும்பை பூமாலை அணிந்து சிவபெருமானின் திருவடியை பற்றி பயனடைவேன் என்கிறார் சித்தர். உயிர்களை எடுக்கும் ஈனத் தொழில் செய்யும் யமனுக்கு இம்மையில் இனி வேலை இல்லை என்றே எம்பெருமான் வேலவன் என்ற முருகப்பெருமானை என்னுள்ளே அழைத்து விருந்து வைத்தேன். தந்த சூகம் ஆடுகின்ற நீலகண்டம் கருத்தோன் சிவபெருமானின் துணை எனக்கு இருக்க என் இரு புருவம் இணையும் பூங்கண் என்ற ஞானக்கண் திறந்தே நான் கண்டுகொண்டேன். கல்கிநாதன் நின்று உலாவிய நீள்வரையான மலையின் அருகே கருணை கண்கள் அன்பு ததும்ப நிலவின் குளுமை போன்ற பெருமாளின் பெரும் பொய்கையான அந்த புறமான அனந்தன் புரிக்கு அரசனாக புகுந்த பத்மநாபன் புறமே என்பதைக் கண்டேன் என்கிறார் சித்தர். வானிலிருந்து விழுந்த விதையான கல்கிநாதன் இந்த புவியிலே வீரியமாக முளைத்தெழுந்து வான்வரம் அத்தனையும் பெற்று நம்மை வாழ வைக்க வந்துவிட்டான். நம்மை வாட்டிய கொடுங்காலம் அனைத்தும் முடிந்துவிடும். இந்த அழகு வேலின் வருகையால் அனைத்தும் செழிக்குமே. விளையும் பயிர்களுக்கு எந்த உரமும் இன்றி தானாகவே விளைச்சல் தருமே. அதன் பின்னர் மக்களின் வாழ்வு மகிழ்ச்சி பெறுமே. வான்மழையும் பொய்க்காது, வன் புயலும் வீசாது. ஏனென்று கேட்காமல் பின்னங்கால் பிடரியில் படிய துன்பங்கள் எல்லாம் ஓடிவிடும். கதியர்கள் தின்னும் வெப்பம் இனி இல்லை. கனல் கக்கி நெருப்புமிழும் எரிமலைகள் இனிமேல் உறங்கி போய்விடும். இவை அனைத்தும் கல்கிநாதன் வெளிவந்த பின்னர் எந்த ஆரவாரமும் இல்லாமல் அடங்கிப் போகும் என்பதை நான் அறிந்தேன் என்கிறார் சித்தர். கல்கிநாதன் பிறந்தது குடந்தை என்ற இடத்தில் என்கிறார் சிலர். இந்த குழந்தை அங்கு இல்லை, கொங்கு நாட்டில் பிறப்பார் என்பவர் சிலர். இந்த கொழுந்து அங்கேயும் தளிர்ப்பதில்லை, திருவிடந்தைக்கு அருகே பிறப்பார் என்றார் சிலர். அங்கும் இல்லை. இவன் திருமுகம் ஒளிர்வது திரைக்கடல் தென்முனையில் தென்பாண்டி கரையோரம் தன் இளமை குன்றாமல் உடுக்கை பிடித்தவனை மணமுடிக்க உள்ளத்திலேயே தவமிருந்து தென்புலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறாளே. பூவையர் கரசி அன்னை பகவதி தாயின் காவலுக்கு உட்பட்ட நிறைந்த ஞானியாய் அவளின் முழு வரம் பெற்று நெடுப்பாதம் பக்கத்தில் நலமுடன் தென் திசையில் உதிப்பான் கல்கிநாதன் என்று அறம்பாடி சித்தர் சொல்கிறார். வணக்கம்.